Honourable Minister for Social Welfare, Honorable Justice Madras High Court, my Honourable Editors of Print and uh, Media, and everyone here who are literally the conscience keepers of our nation. In, in the விழாவுக்கு என்னை அழுத்திற்கு மிக மகிழ்ச்சியா இருக்கு இப்படிப்பட்ட கூட்டங்கள் அன்பார்ச்சுனேட்லி டே பை டே இதனுடைய தேவை வந்து அதிகமாயிட்டு இருக்கு எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து விமன் அண்ட் ஹெல்த் இல்லைங்களா விமன் அண்ட் ஹெல்த் ஓகே டாக் அபவுட் அண்ட் ஹெல்த் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா பெண்களும் பெண்களின் நலன் பற்றி பேசும்போது ஆக்சுவலி மொத்த சொசைட்டியோடைய நலனே அதுக்குள்ளே அடங்கியிருக்கு ஸோ வாட் இஸ் ஹெல்த் வாட் இஸ் வெல்னஸ் மைண்ட் பாடி அப்படிங்கிறது ஒரு யூனிஃபைடு என்டிட்டி அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் எல்லாருமே நல்ல இன்ஃபார்ம்ட் அண்ட் uh, experienced பீப்போ எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்களோ உங்களுடைய உடம்பு அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் மென்டல் ஹெல்த் அண்ட் ஃபிசிக்கல் வெல்னஸ் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட் இது எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்ககிட்ட இப்போ லெக்சர் நான் கொடுக்க மாட்டேன் ஏன்னா அது மற்ற மேடைகளை நிறைய நான் பண்ணிகிட்ருக்கேன் நீங்கள் இப்படி பண்ணணும் உணவு இப்படி இருக்கணும் எக்ஸசைஸ் இப்படி பண்ணணும் அது எல்லாமே நான் அது பல மேடைகளில் நான் பேசிகிட்ருக்கேன் ஸோ இங்கே வந்து அதை நான் பேச மாட்டேன் பட் வாட் ஐ டூ வாண்ட் டு டாக் அபவுட் இஸ் வை இஸ் இட் இம்பார்ட்டண்ட் டு கீப் வெல்னஸ் அட் த டாப் ஆஃப் யுவர் லிஸ்ட் உங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ரையாரிட்டிஸ் இருக்கு என்னோடய கரியரில் நான் எப்படி சாதிக்கணும் எதற்காக சாதிக்கணும் ஆஸ் அ ப்ரொஃபஷனை எடுத்துக்கணுமா ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக நான் இந்த வேலை செய்கிறேன்னா இல்லை என்னுடைய செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக என்னுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்காக நான் இந்த ப்ரொஃபஷனை ஃபாலோ பண்ணுறேன்னா அப்புறம் என்னோ என் மேலே டிபெண்ட் ஆகிருக்கிறவங்களை வந்து நான் பார்த்துக்கணும் இத்தனை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது தி லை தி லிஸ்ட் கோஸ் ஆன் அண்ட் ஆன் அண்ட் ஆன் அண்ட் வாட் ஐ ஹேவ் ஃபவுண்ட் இஸ் இப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்டு போடும்போது ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு போடும்போது ஒரு பத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க பதினோராவது தான் பெண்களில் தன்னை வந்து அந்த லிஸ்டில் போட்டுக்கிறாங்க இது நிஜமாக சொல்லணுன்னா நான் கூட இந்த தப்பு நான் பண்ணியிருக்கேன் ஈவன் ஐ ஐ ஹவ் டன் தட் மிஸ்டேக் நானும் கில்ட்டி தான் ஆனால் ஒரு கட்டத்தில் வி ரியலைஸ் தட் விவ் டு ரியலைஸ் தட் நம்மளை நம்ம நெக்லெக்ட் பண்ணிக்கிறதுனால நமக்கே நஷ்டம் மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே நஷ்டம் வரும் நம்ம மேல டிபெண்ட் ஆயிருக்கிற நம்மளுடைய ஃபேமிலி நம்மளை பார்த்து வளர்ந்துட்டு இருக்கிற நம்மளுடைய குழந்தைங்க ஏன்னா நம்ம வந்து ஸ்ட்ராங்கா பாசிட்டிவா இருந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம கையில எடுத்துட்டு நல்ல தைரியமா செயல்படும் போது நம்ம குழந்தைங்களை நம்ம பார்த்துட்டு ஓ இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க கற்றுப்பாங்க ஸோ லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கணும் ஆர் இம்பார்ட்டண்ட் இன் யுவர் லைஃப் அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கன்னா அதை நீங்கள் செஞ்சு அவங்களுக்கு காட்டணும் ஆர் தேர் ஃபர்ஸ்ட் டீச்சர் யூ ஆர் யுவர் சில்ட்ரன்ஸ் மோஸ்ட் இம்பாக்ட்ஃபுல் டீச்சர் ஃபார் லைஃப் ஸோ எல்லாருமே வந்து என்னோட குழந்த நல்ல ஹெல்த்தியாக வளரணும் சக்ஸஸ்ஃபுல்லாக வளரணும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாம் எல்லாருக்கும் இருக்கும் பட் ஹவு டியூ மேக் இட் ஹாப்பன் இட்ஸ் அ கான்சியஸ் ஜாப் டே அண்ட் டே அவுட் ஸோ எப்படி உங்களுடைய குழந்தைங்களுக்காக நீங்கள் டெய்லி நீங்கள் உழைக்கிறீங்களோ ஃபேமிலிக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க உங்களுடைய கரியர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க எவ்ரி டே டே அண்ட் டே அவுட் யூ டூ திஸ் ஆஸ் அ மேட்ரு ஆஃப் பியூர் காமன் சென்ஸ் புட் யூர் செல்ஃப் அட் த டாப் தட் லிஸ்ட் என்னுடைய லைஃப்பில் எனக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பெண்ணை அதாவது எனக்கே என்னுடைய அஸ்தி வரேன்னு நான் சொல்லுவேன் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை இன்னும் பல வருஷம் இன்னும் இன்னும் ரொம்ப நாள் இருந்திருக்க வேண்டியவங்க ஐ லாஸ்ட் அ வெரி ஏர்லி பிகாஸ் அவங்களுடைய லைஃப்பில் எல்லாருக்கும் எல்லாமே எல்லா நேரத்துலேயும் பண்ணிட்டு அவங்கள நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டாங்க நான் எங்கள் என் என் அம்மா பற்றி நான் சொல்கிறேன் ஸோ ஐ லாஸ்ட் மை மதர் வெரி ஏர்லி சிம்பிளி பிகாஸ் ஷி நெக்லெக்டட் ஹர் செல்ஃப் ஷி லிவ் ஃபார் ஹர் சில்ட்ரன் எங்கள் அண்ணன் எனக்காக ஃபேமிலிக்காக ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்காக அவங்களுடைய கரியருக்காக அவங்க டாக்டர் எத்தனைக்கும் ஷி நெக்லெக்டட் ஹர் செல்ஃப் ஐ லாஸ்ட் டூ அடுவலி இன்னொரு காரணம் என்னென்னா பெண்களை நான் அவங்களுடைய உடம்பு வந்து ஹெல்த் மைண்ட் அண்ட் பாடி ஹெல்த் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது நான் ஏன் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லுவேன்னா எனக்கு புற்றுநோய் வந்த பிறகு என்னுடைய அனுபவத்தை பற்றி பல இடங்களில் நான் பேசுவேன் உங்கள் எல்லாேருக்கும் தெரியும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்குற மாதிரி இருந்தால் போதும் அவங்கள பிடிச்சி நிற்க வச்சுட்டு நான் பேசுவேன் அதுக்கு காரணம் என்னன்னா எனக்கு புற்றுநோய் வந்தப்போ எனக்கு ஹார்ட்லி தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் என்னுடைய மகளுக்கு இன்னும் அஞ்சு வருஷம் அஞ்சு வயசு கூட முடியல ஸோ அந்த நேரத்தில் நான் ஜெயிக்கணும் நான் ஜெயிப்பேன் நான் இருப்பேன் அப்படிங்கிற மன உறுதிக்கு மிகப்பெரிய தூண்டுதல் இன்னும் சொல்லப்போனால் ஒரே ஒரு தூண்டுதல் என்னுடைய மகளுக்காக நான் இருக்கணும் அவளை நான் வளர்க்கணும் அவளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்கணும் வாழ்க்கையில ஒரு நல்ல பாதைய அவளுக்கு நான் அமைச்சு கொடுக்கணும் அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கிளாரிட்டி மட்டும் என் மனசுல இருந்தது அதுக்கப்புறம் கேன்சரை ஃபேஸ் பண்ணி ஃபைட் பண்ணி ஜெயிச்சு வந்த பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் இத்தனை ஆக்சுவலி இந்த வருஷத்தோட இருபது வருஷம் ஆச்சு இந்த ஃபெப்ரவரி மந்தோடு இருபது வருஷம் ஆச்சு தேங்க்யூ உங்களுடைய கைத்தட்டலுக்கு வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம ஜெயிச்சு சாதித்து வந்த பிறகு ரொம்ப ஒரு மாடஸ்டியோட இல்லை பரவாயில்ல அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லக்கூடாது ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய போராட்டம் சாதிச்சு வந்தது ஒரு மிகப்பெரிய வெற்றி அண்ட் ஆஸ் அ உமன் யூ ஹாவ் டு அக்செப்ட் வாட் யுவர் வெக்ட்ரிஸ் ஆர் யூ ஹேவ் டு கங்க்ராச்சுலேட் யுவர் செல்ஃப் யூ ஹாவ் டு பேட் யுவர் செல்ஃப் ஆன் த பேக் கம்ப்ளீட் வாட் அவ் என்னுடைய இந்த புற்றுநோய் போராட்ட பயணத்தில் நான் கற்றுக்கு நான் கற்றுக்கிட்ட மிகப்பெரிய விஷயம் என்னென்னா ஒரு தாய் இருந்தால் தாய் நல்லா இருந்தால் ஆரோக்கியமாக இருந்தால் குடும்பம் நல்லா இருக்கும் ஆரோக்கியமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் இது நான் நிறைய நிறைய இடங்களில் நிறைய எக்ஸாம்பிள்ஸோடு நான் பார்த்துருக்கேன் ஸோ மை ஃபர்ஸ்ட் கோல் இஸ் டு மேக் ஷோர் ஃபேமிலிஸ் ஆர் டு சில்ட்ரன் ஹேப் பேரன்ஸ் எவ்ரிபடி இஸ் ஹெல்த்தி பீப்புள் லீவ் அ ஃபுல் லைஃப்லெஸ் இன்னொன்று வந்து இப்போ பெண்களுக்கு மண்டல மேம் வந்து பேசும்போது சொன்னாங்க என்னென்ன அழுத்தங்கள் இருக்குது பப்ளிக் லைஃப்பில் என்னென்ன ப்ரெஷர்ஸ் இருக்குது பப்ளிக் லைஃப்னால் ஒரு ப்ரொஃபஷனல் பிளேஸ் கெரியர் பிளேஸில் போகும்போது என்னென்ன ப்ரெஷர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது அவங்க நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஃப்ரம் ரொம்ப பர்ஸ்னல் பாயிண்ட் ஆஃப் வியூ அதாவது நம்ம குடும்பத்துக்குள்ளே நம்ம ஃபேமிலி வீட்டுக்குள்ளே இல்லை நம்மளுடைய சோஷியல் சர்க்கிள்குள்ளே ஒரு பெண்ணை வந்து தனிப்பட்ட முறையில் புரிஞ்சிக்கிட்டு ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு ஸோ நம்ம இன்னொருத்தங்க யாராவது வந்து ஓஹோ நீ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கே ரொம்ப நல்லா செயல்பட்டிருக்கே ரொம்ப யூ டன் ஃபேன்டாஸ்டிக் ஜாப் குட் ஃபார் யூ அப்படின்னு சொல்லி யாராவது வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்கள் தோலை தட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருந்தால் அது நடக்காது அண்ட் திங் தட் ஐ ஹவ் லேர்ன்ட் எஸ்பெஷலி டுடேஸ் ஜென்ரேஷன் யூ ஹாவ் டு கிளைம் யுவர் சக்ஸஸ் யூ ஹாவ் டு கிளைம் யுவர் கிரெடிட் ஆமாம் நான் இது இது இன்னைக்கு இது நான் சாதிச்சிருக்கேன் உலகத்தோடைய பார்வையில் இது ஒரு பெரிய விஷயமாக இருந்திருக்க தேவையில்லை எனக்கு இது ஒரு சாதனை நேற்றுக்கு என்னால் இது பண்ண முடியுமா அந்த கோடை தாண்ட முடியுமா இல்லை இன்னைக்கு இது சாதிக்க முடியுமா இந்த வேலையை முடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோட இருந்த எனக்கு இன்னைக்கு இதை நான் சாதிச்சிருக்கேன் அதனால இன்னைக்கு நான் வெற்றிகரமாக நிற்கிறேன் ஐஎம் வின்னர் அப்படிங்கிற புரிதல் ஒவ்வொரு பெண்ணுக்கும் உங்களுக்குள்ள நீங்கள் உருவாக்கிக்கணும் அண்ட் ஐ கேன் promise யூ திஸ் Once யூ ஹோல்ட் yourself செல்ஃப் as a வின்னர் உங்களை சுத்தி உலகம் உங்களை அப்படியே பார்க்கும் ஆர் ஆர் அ எஸ் யூ உங்களை உங்களை சுற்றி இருக்கிற இருக்கிற உலகம் பார்த்து கை தட்டும் ஸோ ரைட் ஓன் பார்த் உங்கள் உங்கள் வாழ்க்கை முன்னால் பேப்பர் ஒயிட் ஷீட் அது மேலே நீங்கள் என்ன எழுத விரும்புகிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படிப்பட்ட ஒரு கதையாக எப்படிப்பட்ட ஒரு பயணமாக நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களோ உங்களுடைய கனவுகள் எப்படி இருக்கோ அது நீங்கள் உங்கள் கையில் பேனாவை எடுத்து பேனா வந்து உங்களுடைய கண்ட்ரோல் உங்களுடைய மன உறுதி எடுத்து ஒவ்வொரு படிப்படியாக நீங்கள் எழுதுங்க இன்னைக்கு நான் இங்கே இருக்கேன் நேற்றுக்கு இங்கே இருந்தேன் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் நாளைக்கு நான் இங்கே இங்கே சேர விரும்புகிறேன் அதுக்கப்புறம் இது அடைய விரும்புகிறேன் அப்படிங்கிறது ரைட் யுவர் ஓன் ஸ்டோரி ரைட் யுவர் ஓன் ஸ்க்ரீன் பிளே பிகம் த ஹீரோ ஆஃப் யுவர் ஓன் மூவி அண்ட் எஸ் இது நடக்கும் உங்களுக்கு என்னங்க நீங்க சொல்வீங்க யூ ஆர் அ செலிபிரிட்டி செலிபிரிட்டி அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு பெரிய யூனோ இட்ஸ் இட்ஸ் நாட் ஒரு ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட் மட்டும் இல்லாமல் இட்ஸ் நாட் ஈவன் இட் இஸ் ஒன் திங் தட் ஹேப்பன்ஸ் நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் சாதித்த பிறகு உங்களுக்குன்னு ஒரு ரெக்கக்னேஷன் வரும் தட்ஸ் இட் பப்ளிக் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடச்சா இட்ஸ் அ செலிப்ரிட்டி அவ்வளோதான் இட்ஸ் ஒன்லி அ பிராண்டிங் பட் த ஃபேக்ட் இஸ் அட் தி என் ஆஃப் த டே நம்ம எல்லோரும் ஒன்று தான் நம்மளுடைய ஸ் நம்மளுடைய வீக்னஸஸ் ஸ்ட்ரெங்ஸ் நம்மளுடைய அழுத்தங்கள் நம்மளுடைய துன்பங்கள் நம்மளுடைய வெற்றி நம்மளுடைய தோல்வி வாட் வி லாஃப் ஆட் வாட் குட் அட் அவர் டிஸ்கவரி எவ்ரி திங் ஃபுல்ஃபில்மெண்ட் எல்லாமே ஒன்று தான் குழந்தைங்களுக்காக நம்ம எல்லாரும் யோசிக்கிற விதம் வந்து அப்படி தான் இருக்கும் ஒரு தாயோட மனசு தான் இருக்கும் என்ன ப்ரொஃபஷன் ஃபாலோ பண்ணாலும் என்ன சம்பளம் வாங்கினாலும் ஆஸ் அ மதர் வேர் ஆல் த சேம் ஆஸ் அ உமன் வி ஆல் திங்க் த சேம் ஆல் ஆர் பேன்ஸ் ஏக்ஸ் எவ்ரி திங் அது சேம் ஸோ நான் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா இந்நேரம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி புரிஞ்சிருக்கும் எதுவுமே வந்து நான் ஒரு ஒரு ஃப்ரீ லெக்சராக வந்து நான் கொடுக்க மாட்டேன் நான் என்னுடைய லைஃப்பில் நான் அனுபவித்து அந்த தியரி நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிற எந்த விஷயங்கள் எல்லாமே வந்து என் மேலே நான் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட்டை பார்த்த பிறகு தான் நான் மற்றவங்களுக்கு நான் சொல்லுவேன் ஸோ எஸ் இட் இஸ் பாசிபிள் இட் இஸ் டிஃபிகல்ட் சம்டைம்ஸ் இட் டேக்ஸ் அ லாட் ஆஃப் கரேஜ் சம்டைம்ஸ் டு ஸ்டெப் ஃபார்வர்டன்ஸே இல்லை திஸ் இஸ் நாட் மை ஸ்டோரி திஸ் இஸ் நாட் மை ட்ரீம் திஸ் இஸ் நாட் மை பாத்ன்னு சொல்கிறதுக்கு அப்பப்போ தைரியம் வேணும் ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டிவான ஒரு என்வாயன்மெண்ட் கிடைக்காது பட் எனக்கு அந்த சப்போர்ட்டிவ் என்வாய்மெண்ட் இல்லைன்னா அதை தாண்டி எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிறதுக்கான அத்தனை உரிமைகளும் எனக்கு இருக்குது இந்த உண்மை ஒவ்வொரு பெண்ணும் உணரணும் ஸோ அண்டர்ஸ்டாண்ட் தட் ஈச் ஒன் ஆஃப் யூ ஹாஸ் த வேர்ல்ட் வித்இன் யூ யூ கேன் கிரியேட் யுவர் ஓன் ரியாலிட்டி யூ ஹாவ் எவ்ரி ஸ்ட்ரென்த் டு ஓவர் கம் எனி சேலஞ்ச் ஒரு பெண்ணாக இருந்து பிறந்ததுலேருந்து ஸ்கூலுக்கு போய் பன்னெண்டு வருஷம் ஸ்கூலில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜுக்கு வந்து அங்கே ஒரு மூணு வருஷம் ப்ளஸ் இன்னும் ரெண்டு வருஷம் இட்ஸ் அ வெரி ஹாஷ் வெரி சேலஞ்சிங் என்வாரன்மெண்ட் ஸோ இதெல்லாம் கடந்து வந்த பெண்கள் வந்து அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாதா ஸோ ரெகக்னைஸ் ஹூ ஆர் அண்டர்ஸ்டாண்ட் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான அத்தனை சக்தி அத்தனை குவாலிட்டிஸ் உங்களுக்குள்ளே ஆல்ரெடி இருக்கு ரெகக்னைஸ் இட் சி யோர் செல்ஃப் நாளைக்கு நீங்கள் கண்ணாடியில் தலை சேவி ரெடி ஆகிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் ஓ வகுடு வந்து கிளியராக இருக்கா பொட்டு சரியாக இருக்கா அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை நீங்கள் பாருங்கள் கண்ணாடியில் பார்க்குற நீங்கள் பார்க்குற அந்த ரிஃப்ளெக்ஷன் யார் கண்ணில் கண்ணை வச்சு பாருங்கள் அந்த பெண்ணுடைய மனசில் என்ன இருக்குது என்ன அடங்கு இருக்குது என்ன வேணும் என்ன கனவுகள் இருக்குது என்ன கஷ்டங்கள் இருக்குது என்ன துயரம் இருக்குது சி யோர் செல்ஃப் லவ் யோர் செல்ஃப் பிகைண்ட் யோர் செல்ஃப் அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு நீங்கள் சில முடிவுகள் எடுக்கிறது இட் வில் பிகம் ஈஸியர் அண்ட் ஈஸியர் அண்ட் நீங்கள் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருந்தீங்கன்னா ட்ரஸ்ட்மே உங்களை சுற்றி நீங்கள் யார் யாரெல்லாம் யாருக்காக நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே இன்னும் நல்லா இருப்பாங்க ஸோ ஐ உல் சே திஸ் உமென்ஸ் டே ஒவ்வொரு பெண்ணுமே தனக்குள்ளே இருக்கிற சக்தியை புரிஞ்சுக்கணும் உணரணும் செயல்படுத்தணும் அண்ட் அதனால் தன்னுடைய வாழ்க்கையை வந்து தன்னுடைய இஷ்டப்படி தன்னுடைய விருப்பப்படி தன்னுடைய கனவுகளை நினைவாக்கும்படி செயல்படுத்தி வெற்றிகரமாக சாதிக்கக்கூடியது என்ன சாதிக்கணும் அண்ட் திஸ் இஸ் ஹவு அ உமன் வில் சேஞ்ச் த வேர்ல்டு எவ்ரி டே ஐ ஹவ் சீன் த சோ மெனி டைம்ஸ் இன் மை லைஃப் அண்ட் ஐ ஹவ் எவ்ரி ஃபேத் அண்ட் இங்கே இருக்கிற ஆண்களுக்கு வந்து ஐ வாண்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சே நீங்கள் இங்கே இருக்கிறது வந்து ஒரு பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறது ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் சில பேர் நீங்கள் கியூரியாஸ்டிக்காக வந்திருப்பீங்க என்ன தான் பேசிகிட்டு போகிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்திருப்பீங்க சில பேர் வந்து கடமைக்காக வந்திருப்பீங்க என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்தாலும் எனக்கு பரவாயில்ல இந்த மீடியாவில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இன்னும் உலகத்துக்கே நீங்கள் காட்ட போகிறீங்க ஸோ எந்த காரணத்துக்காக எந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்தாலும் ஐ டோன்ட் கேர் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்கீங்க கேட்டுட்ருக்கீங்க ஸோ ப்ளீஸ் ரிமெம்பர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பெண்கள் அதை வந்து ஃபேமிலியாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் ஒர்க் கொலீக்ஸாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் த விமென் அது ஒன்ஸ் தட் கிரியேட் லைஃப் அண்ட் இதில் வந்து ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பற்றி பேச வேண்டிய ஒரு தேவையை இருக்கக்கூடாது ஆக்சுவலி ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லி நான் மைக்க கொடுத்துறேன் இந்த ஜெண்டர் இன் இக்குவாலிட்டி இருக்கு இல்லைங்களா இது இருக்குங்கிறது உணர்றதுக்கு எனக்கு பல வருஷம் ஆச்சு இன்னும் சொல்ல போனால் என்னுடைய மகள் அந்த ஒரு கிட்டத்தட்ட டீனேஜ் ஏஜ் வந்த பிறகு அவங்க வந்து பேச ஆரம்பிச்சப்போதான் ஓகே ஃபெமினிசம் பற்றி தெரியும் ஐ ஹேர்ட் அபவுட் இட் தெரியும் பட் என்ன வாட்ஸ் இம்பார்டன்ஸ் ஃபர் திஸ் அப்படின்னு கேட்கும் போது பெரிய சண்டை ஆயிடுச்சு திட்டாங்க என்ன ஒரு பெரிய லெக்சர் கொடுத்தாங்க அண்ட் வாட்ஸ் தான் நான் ஒரு புது பார்வையோட என்னை சுற்றி பார்க்கும்போது ஆமாம் ஆமா இல்லை பெண்கள் இப்படியெல்லாம் அனுபவிக்கிறாங்க இப்படியெல்லாம் அதாவது அழுத்தப்படுறாங்க இப்படி எல்லாம் சப்ரஸ் ஆகிறாங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சேன் அண்ட் யூனோ ஒய் இது வந்து அரகன்ஸ்ல வந்தது இல்லை நான் எதுக்காக சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் எனக்கு ஜெண்டர் ஈக்வாலிட்டி ஒரு இன்இக்வாலிட்டி பத்தின ஒரு அவேர்னஸ்ஸே இல்லாததுக்கு காரணம் வந்து எங்க அண்ணனும் நானும் பிறந்ததிலிருந்து ஒரு நாள் கூட நீ ஒரு பொண்ணா இருக்கிறதுனால இவ்வளவுதான் பண்ண முடியும் நீ ஒரு பையனா இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் ஆசைப்படலாம் பொண்ணா இருக்கிறதுனால இப்படிதான் இருக்கணும் இந்த கோடுக்குள்ள தான் இருக்கணும் பையனா இருக்கிறதுனால நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒரு டிஃப்ரென்சியேஷன் ஒரு நாள் கூட எங்கள் நாங்க நாங்கள் கேட்டதில்லை ஐ ஹவ் நெவர் ஹர்ட் திஸ் குரோயிங் ஆம் எனக்கு எதாவது ஒரு கனவு இருக்கா ஓகே அது சாதிக்கிறதுக்கான வழியை பாரு

நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம குழந்தைங்களை நம்ம வளர்க்குற விதம் ஐ ஐஎம் ஹூ ஐ ஆம் பிகாஸ் மை பேரண்ட்ஸ் ப்ராட் அப் டு வே ஐ ஆம் ஐ திங்க் ஆஃப் மை மைசெல்ஃப் ஐ ஆம் அன் இண்டிவிஜுவல் ஜெண்டர் அப்படிங்கிறது ஒரு பயாலஜிக்கல் இஷ்யூ அதுக்கப்புறமா வருது நான் நானாக இருக்கேன் நான் நானாக யோசிக்கிறேன் நான் நானாக சேவ் பண்ணுறேன் நான் நானாக சாதிக்கிறேன் ஸோ எவ்ரி ஒன் இஸ் அன் இண்டிவிஜுவல் ஜெண்டர் இஸ் ஓன்லி செகண்ட்ரி அகேன் தேங்க்யூ ஸோ மச் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஒகேஷனுக்கு அப்பாற்பட்டு ஐ வட் லைக் டு தேங்க் ஆல் ஆஃப் யூ ஏன்னா மெம்பர்ஸ் ஆஃப் த மீடியா நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற பணிகள் வந்து உங்களுக்கு ஒரு கரியர் பட் சமுதாயத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய அத்தியாவச தேவை இட்ஸ் நாட் ஜஸ்ட் நியூஸ் டிசிமினேஷன் இந்த காலத்தில் பேலன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் இல்லாமல் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் ஆஃப் வியூ அண்ட் ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் ஃபார் பப்ளிக் டு ஸ்பீக் அவுட் ஆல்சோ ஸோ உங்களுடைய சர்வீஸ்க்காக உங்களுடைய அன்எண்டிங் சர்வீஸ்க்காக என்னுடைய மனமான் நன்றி ப்ளீஸ் கண்டினியூ டு டூ த குட் ஒர்க் அண்ட் த சர்வீஸ் தட் யூ டூ தேங்க் யூ ஸோ மச்